ஹலோ ஆல், இப்போ பிக் பாஸ் லைவில் ஒரு செம்மையான சம்பவம் நடந்துகிட்ருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபினாலே ட்ரெஸ் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்த சீசன்லேயே ரொம்ப கேவலமான finale dress. Sabari Vikram okay, ஆனால் திவ்யா அரோரா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அரோரா தான் வந்து துள்ளிக்கிட்டு இருந்தா. எனக்கு வந்து அந்த ஃபினாலே கவுனு போடணும், அதாவது பெருசாக ஒன்று கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஃபினாலே கவுனு போட்டு ஸ்டேஜில் நிற்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைன்னு சொல்லிட்டு, ஸோ அரோராவோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இவ வந்து இந்த சிண்ட்ரலா கவுன் மாதிரி இருக்கும், பெருசாக ஒரு கவுன் இருக்கும், நான் அதை போட்டுன்னு வந்து ஸ்டேஜில் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு மேடம் வந்து ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி லைவில் கூட சொல்லிட்டு இருந்தாங்க கேமரா பார்த்துட்டு, பிக் பாஸ் டீம் என்னோடய கவுனு வந்து கொஞ்சம் ஒரு இன்ச்சு பெருசாக கொடுத்து அனுப்புங்க, ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் நான் வெயிட் போட்டிருக்கேன் அப்படிலாம் வந்து சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னடான்னா ஃபினாலே கவுன் வந்த உடனே ரொம்ப கேவலமாக இருக்கார் வர அந்த மாதிரி தான் எனக்கு தோணிடுச்சு. ஆனால் இதுலேயே வந்து பிக் பாஸ் வந்து ஹிண்ட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து இப்போ இவங்க தான் வந்து வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொருத்தரோட ட்ரெஸ் எடுத்து பார்த்தாலும் விக்ரம், திவ்யா இவங்க ரெண்டு பேரதும் வந்து கோல்டன் பிளாக் ஒரே பேட்டர்னாக தான் இருக்குது, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. அடுத்தது சபரி வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. அரோரா படு கேவலம்னா படு கேவலம். இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அரோரா மூஞ்சி எப்படி இருக்குது பாருங்களேன். அச்சச்சோ, தங்கத்தை யாருப்பா கலாய்ச்சாங்க, யாருப்பா இந்த ட்ரெஸ் உனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தா, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எனவே இது வரைக்கும் வந்த பிக் பாஸ் சீசன்லேயே வந்து ரொம்ப மொக்கையான ஒரு ட்ரெஸ்ஸு அரோரா தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களே வந்து ஒரு ஃபோர்த்து பொசிஷன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ தேர்டு வந்து சபரி இல்லை Vikram. So next first position Divya தான், வேறு யார்? ஆனால் அரோரா ட்ரெஸ் தாங்க சான்ஸே இல்லை. இது வரைக்கும் வந்த சீசன்லேயே வந்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு அரோரா ட்ரெஸ்ஸு தான் நான் சொல்லுவேன். ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஆசைப்பட்டு நீ இவ்வளோ தூரம் ஃபினாலேக்கு வந்தல்ல, இப்போ எப்படி இருக்கு பாரு, இது எப்படி இருக்குது, அது மாதிரி தலைவர் டயலாகை தான் வந்து எனக்கு கேட்க தோணுது.